ஒரு மனிதன் எந்தெந்த நிலையெல்லாம் அடையலாம் என்பதற்கு மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் சொன்ன வழிகளை இந்த உலக பொதுமக்கள் எல்லோரும் அறிந்து ஒரு சாதாரண மனிதன் எல்லா நிலையும் அடைவதற்கு வழி இருக்கிறது. எப்படி என்றால், இன்றைக்கு மாமிசம் உண்ணும் மனிதன் அது யாராக இருந்தாலும் அவர்கள் மிருகத்துக்கு சமமானவர்கள், மிருக மனிதன். அப்போ அவர்கள் அந்த நிலையில இருக்கலாமா? இறைவன் அடைய முடியுமானா ஒரு காலம் அடைய முடியாது. அப்போ அந்த மேல்நிலையை அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அவர் முதல் சைவ நெறிக்கு வரணும். அப்போ சைவ நெறிக்கு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் அவர் மனித நெறிக்கே வராரு. அந்த மனித நிலையில் வந்துட்டு அந்த மனித நிலையில் இருக்கலாமா அப்படின்னா இல்லை, இன்னும் மேல்நிலை இருக்குது. அப்போ அவன் வந்து என்ன பண்ணணும், எல்லா உயிர்கள் மேலும் அவன் அன்பு செலுத்தணும். எல்லா உயிரும் தம் உயிரை போல எண்ணணும். அப்போ அப்படி வரும்போது என்ன ஆகும், மனித அந்த மிருக மனிதனாக இருந்தால் மனித நிலைக்கு வரான். அதுக்கப்புறம் மனித நிலையிலேருந்து அதோடு இல்லை, மா மனிதனாக மாறணும். அப்போ மா மனிதன்னா எப்படி அப்படின்றது பார்க்கணும். அந்த நிலையிலேருந்து இன்னும் மேல்நிலை. இப்போ எல்லா உயிர்கள் மேலே அன்பு வச்சு இது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன்ல, அந்த அன்பு மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, அவர்களுடைய துன்பம், நோய், கவலை இதெல்லாம் அறிந்து அதற்கு வழி சொல்லி கொடுக்கணும். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, மா மனிதராக ஆகிறார். அப்போ மா மனிதனாக மட்டும் ஆகணும் இல்லையே, மகான் ஆகணும். அப்போ மகான்னா என்ன அப்படின்றது பொருள் இருக்குது. அப்போ மகான் என்பவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ எப்படி அந்த படிநிலை இருக்குதோ எல்லாம், இப்போ அவர் அந்த மகான் என்பவர் என்னன்னா எதையுமே பேதம் பண்ணக்கூடாது. அதாவது ஜாதி, மதம், இனம், மொழியெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் கூட அவர் பார்க்க மாட்டார். அப்போ அவர் பெரிய மகான் ஆகிறார். சரி, அதுலேருந்து இன்னும் மா மகான் ஆகணும். அப்போ மா மகானா என்ன ஆகுனா, அப்போ தான் அவன் எல்லா நிலைக்கும் வந்து மா மகானாகி அந்த கடவுளை பற்றியோ ஆண்டவனை பற்றியோ இறைவனை பற்றியோ எல்லாத்தையும் சொல்லணும். அதை சொல்லி அதோடு அவ்வளோதான் நிலை என்னென்னா இல்லை, மகா ஞானி ஆகணும். அதுக்கப்புறம் மகா ஞானி ஆகணும். அப்போ ஞானின்னா என்ன அப்படின்றது ஒரு பொருள் வரும். என்னடா இது, இது மாதிரி இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த உலகத்தில். அப்போ ஞானி என்னன்னா, நான் நீ என்ற பேதம் இல்லாத எவன் ஒருவனோ அவனே ஞானி ஆகிறான். அவன் வந்து எந்த பேதம் இருக்காது அவனுக்கு. நான் நீன்ற பேதம் இல்லாத எவன் ஒருவன் இந்த உலகத்தில் வாழ்கின்றானோ அவன்தான் ஞானி. அந்த ஞானிகளிலே இன்னும் மேல்நிலைக்கு போகணும், மகா ஞானி ஆகணும். அப்போ மகா ஞானி ஆகணும்னா இந்த ஞானிகளில் மட்டும் இல்லை, எல்லாரையும் அவன் அரவணைச்சு எல்லா நிலைக்கும் அவன் பதில் சொல்லி எல்லாரையும் கடந்து, ஆண்டவனை கடந்து, எல்லாத்தையும் கடந்து அவன் மகா ஞானி ஆகணும். அப்போ மகா ஞானி மட்டும் அவ்வளோதானா இல்லை, இன்னும் அதுக்கு மேலே சித்தர் நிலை இருக்குது. அப்போ சித்தர்னா என்ன அப்படின்றது இப்போ ஒரு கதை வந்துடும். இப்போ ஒருத்தர் வந்து உலகில் வந்து அது எப்படி இல்லை, உலகில் நான் கேள்விப்பட்டது வரைக்கும் சொல்கிறேன். சித்தர்னா அவர் கண்ணுக்கே தெரிய மாட்டார் அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்கிறாரு.